எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் 2. மலர்நிலை மாணவர்களை முந்தைய நாள் செயல்பாட்டினை நினைவுகூரச் செய்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். வேகமாக மெதுவாக, அதிகமான நேரம் குறைவான நேரம். இச்செயல்பாடானது அரும்பு மற்றும் மொட்டு நிலை மாணவர்களுக்கானது. ஆசிரியர் குறிப்பிட்ட இடைவெளியில் விளையாட்டை தொடங்கும் இடத்தையும் முடிக்கும் இடத்தையும் குறிப்பதற்கான கோடுகளை வரைந்து கொள்ளணும். பிறகு மாணவர்களை 5 பேர் கொண்ட குழுக்களாக பிரித்துக் கொள்ளணும். ஆசிரியர் கைத்தட்டுபவராகவும் ஒரு மாணவர் கைத்தட்டல்களின் எண்ணிக்கையை குறித்துக் கொள்பவராகவும் செயல்படணும். முதல் குழுவில் உள்ள 5 மாணவர்கள் ஒருவர் பின் ஒருவராக வரிசையில் நின்று ஆசிரியரின் வழிகாட்டுதலுக்கேற்ப முதல் மாணவர் அடிமேல் அடி வைத்து நடந்தும், இரண்டாம் மாணவர் நடந்து சென்றும், மூன்றாம் மாணவர் நொண்டி அடித்துக்கொண்டே நடந்து சென்றும், நான்காம் மாணவர் குதித்துக் கொண்டும், ஐந்தாம் மாணவர் ஓடிச் சென்றும் எல்லைக்கோட்டை அடையணும். ஒவ்வொரு மாணவர் கடக்கும்போதும் ஆசிரியர் எண்ணிக்கொண்டே சீரான வேகத்தில் கைத்தட்டணும். கைத்தட்டல்களின் மொத்த எண்ணிக்கையை குறிப்பேட்டில் எழுதக் கூறி மெதுவாக செல்லும்போது நேரம் அதிகரிப்பதையும் வேகமாக செல்லும்போது நேரம் குறைவதையும் ஆசிரியர் மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தணும். நன்றி.